அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் 5. அனைத்தையும் இறைவன் தான் கற்றுக் கொடுத்தான் என்பதை நம்ம முதல்ல சரியாக புரிந்து கொள்கிறோம். பூமியில் படைக்கப்பட்ட அந்த மனிதனுக்கு என்ன, முதல் முதலாக ஒரு மனிதன் படைக்கப்படுகிறான். அப்போ இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும், உலகம் அழிந்த பிறகு மறுமை சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் அந்த மனிதருக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தாக வேண்டுமா இல்லையா? அதில் தெளிவாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அனைத்து பெயர்களையும் இறைவன் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின்னர் அவற்றை வானவர்களுக்கு எடுத்து காட்டி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டான். அதற்கு வானவர்கள், சுபஹான் அல்லாஹ், யா அல்லாஹ், நீ தூய்மையானவன், நீ எங்களுக்கு கற்றுத்தந்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாதே, வேறு எந்த விதமான அறிவும் எங்களுக்கு இல்லையே, நீயே அனைத்தையும் அறிந்தவன், ஞானமிக்கவன் என்று வானவர்கள் கூறினார்கள் என்று 2வது அத்தியாயம் 31, 32 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இறைவன் தான் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தான். ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அனைத்தையும் கற்றுக் கொடுத்து விட்டான் என்று நம்ப வேண்டும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நபிமார்கள் வரலாறு என்ற எழுதப்பட்ட எத்தனை பேர் நிறைய எழுதியிருக்காங்க, கணக்கு வழக்கெல்லாம் இல்லை, உலகம் முழுவதிலும் அவங்கவுங்க லாங்குவேஜில் எழுதியிருக்கிறார்கள். அது மாதிரி அரபியில் குரானுக்கு தப்சீர் என்ற பேர்ல என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நபிமார்களுடைய வரலாறுக்கு தப்சீர் எழுதியிருக்காங்க. அந்த வரலாறுகளில் குரானுக்கு மாற்றமாக எழுதியிருப்பாங்க தப்சீருங்கிற பேரில். குரான் ஒன்றை சொல்லும், அதுக்கு மாற்றமாக இவர்கள் சொந்த குதிரையை ஓட்டி விட்டுருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் பொய்களையும் பித்தலாட்டங்களையும் நிறைய வரலாறுகள் என்ற பெயரில், நபிமார்கள் என்ற பெயரில் புகுத்தி இருக்கிறார்கள். அவைகளை களை எடுக்க வேண்டும். அதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் சரியான செய்திகளை புரிந்து கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றை ஆரம்பிக்கும் போதும் அதில் உங்களுக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்கு என்று அல்லாஹ் அறிவுறுத்துகிறான். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வாழ்வதற்கும் மறுமையை சென்று அடைவதற்கும் நபிமார்களுடைய வாழ்க்கையில் மிக தெளிவான வழிகாட்டுதல் இருக்குது என்பதால் அவைகளை கவனமோடு செவில் தாழ்த்தி கேட்டு அறிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதும் அல்லாஹ் உங்களுக்கு அதை கடமையாக்கி இருக்கிறான், அதையும் மறந்து விடாதீர்கள்.